அர்ச்சகர்கள் அவங்க இருபது முப்பது பேர் இருக்காங்க, ஐம்பது நூறு பேர் இருக்காங்க. இவங்க ஒரு ஆள் ரெண்டு ரெண்டு பேர் நான் பிராமின் போறாங்க. அவர்களை மிக இழிவாக கேவலமாக நடத்துகிறார்கள். அதை சரி செய்வதற்கு ஹெச்ஆர்என்சி எதுவுமே செய்யலை. வயலூரில் நடந்திருப்பது முழுக்க முழுக்க அரசியல் சட்டவிரோத நடவடிக்கை. BJP ஆர்எஸ்எஸ் உண்மையான பக்திக்கோ தமிழர்களின் வழிபாட்டு முறைக்கு அவங்க ஆதரவா இல்லை, தமிழுக்கு ஆதரவாக இல்லைன்றதான். சாதி ரீதியாக இவ்வாறு ஒதுக்கப்படுவது எங்களுக்கு பெரும் மனவேதனையை அளித்த போதிலும் நாங்கள் பணிபுரிகிறோம். இந்நிலையில் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெறவுள்ள குடமுழுக்கு விழாவில் நாங்கள் முற்றிலுமாக ஒதுக்கப்பட்டு பெரும் மன உளைச்சலுக்கும் அவமதிப்புக்கும் ஆளாகி உள்ளோம். நீ வந்தா தீண்டாமை, சூத்திர பஞ்சமனுக்கு அந்த உரிமை கிடையாது. அப்ப வெளிப்படையாக தீண்டாமையை பாராட்டுகிறார்கள். ஆர்டிகல் செவன்டீன்ல தீண்டாமை ஒழிக்கப்பட்டவர்கள் சொன்ன பிறகு இவங்க இப்படி செஞ்சா என்ன அர்த்தம்? இன்னைக்கு அவர்கள் பூஜை அதிகாரத்தை பறித்து கொண்டு அவர்களே வெளியே நிப்பாட்டுன்றது என்ன வகையில் சரியானது? அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டம் என்னவானது? எனவே இதை தமிழக முதல்வர் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டி அந்த கடிதத்தை இன்று பத்திரிகையாளர் சந்திப்பிலே நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். த- தமிழக முதல்வர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு நாளைய தினம் நடைபெற உள்ள அந்த குடமுழுக்கு விழாவில் தமிழ் அர்ச்சகர்களை பங்கேற்க செய்வதற்கும் திருச்சி vayalur murugan கோவிலில் நாளை குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. தமிழக அரசின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நியமித்த இரண்டு பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்கள் பிரபு ஜெயபால் ஆகியோர் நான்கு ஆண்டுகளாக திருச்சி vayalur murugan கோவிலில் பணியாற்றி வருகிறார்கள். நாளை நடைபெற உள்ள குடமுழுக்கு விழாவில் அவர்கள் இருவரும் பங்கேற்க அனுமதிக்கப்படவில்லை. குறிப்பாக யாகசாலை பகுதிக்கு இந்த நான் பிராமின் அர்ச்சகர்கள் வரக்கூடாது என்று அங்குள்ள சிவாச்சாரியார்களும் ஹெச்ஆர்என்சி ஜேசி கல்யாணி அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க அப்பட்டமான தீண்டாமை, அரசியல் சட்டத்திற்கு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞரின் கொள்கைக்கு எதிரான ஒரு நடவடிக்கை. ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் சேகர் பாபு அவர்கள் இதற்கு உரிய பதில் சொல்லணும். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு மேலான குடமுழுக்கு இந்த ஆட்சியிலே செய்யப்பட்டிருக்கிறது என்று ஆளுநர் உரையிலே அறிவித்தார்கள். அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு மேலான குடமுழுக்குகளில் எத்தனை தமிழ்ல செய்யப்பட்டிருக்கு? இன்னைக்கு நாளைக்கு நடக்கிற vayalur murugan கோயிலில் தமிழில் குடமுழுக்கு செய்யப்படுமான்னா அதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீதிமன்றம் மிக தெளிவாக உத்தரவிட்டு தமிழுக்கும் சமஸ்கிருதத்திற்கு இணையான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் குடமுழுக்கு எல்லா நிகழ்வுகளும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக ஒரு கமிட்டியும் போட சொன்னாங்க. இன்னைக்கு வரை கமிட்டி போட்டு பரிந்துரை வாங்கலை, சமஸ்கிருதத்தை முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, தமிழை புறக்கணிக்கிறார்கள். யாகசாலை பகுதிகளிலே தமிழிலே மந்திரம் ஓதக்கூடிய ஓதுவார்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. குறிப்பாக பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள், திருப்பரங்குன்றம் ராஜா பட்டர் இவர்கள்தான் வந்து பெரும்பாலும் தமிழ்நாட்டில் உள்ள குடமுழுக்கு விழாக்களை வந்து நிறைய பார்ப்பன அர்ச்சகர்களை வைத்து நடத்துகிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் சூத்திர பஞ்சமர்கள், யாகசாலைக்குள் வரக்கூடாது என்று தொடர்ச்சியாக தடுத்து வருகிறார்கள். இதற்கு அந்தந்த கோயில் உள்ள ஏற்கனவே உள்ள பார்ப்பன அர்ச்சகர்கள், குறிப்பாக உதாரணமாக vayalur murugan கோயிலில் உள்ளவங்க, மற்ற கோயிலில் உள்ளவங்க போல H R N C அதிகாரிகள் எல்லாரும் இதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அரசியல் சட்ட விரோத நடவடிக்கை. இந்த திருச்சி vayalur murugan கோயிலில், அது ஒரு ஆகம கோயில், முருகன் கோயில், முருகன் தமிழ் கடவுள். அங்கே தமிழர்கள் வந்து காலங்காலமாக எல்லா கோயிலும் பூஜை தன்னமாக இருந்தவங்களை இன்னைக்கு அவர்கள் பூஜை அதிகாரத்தை பறித்து கொண்டு அவர்களே வெளியே நிப்பாட்டுன்றது என்ன வகையில் சரியானது? அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டம் என்னவானது? எனவே இதை தமிழக முதல்வர் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டி அங்க உள்ள அரசு அர்ச்சகர்கள் பிரபு ஜெயபால் ஆகியோர் நேற்று தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை இன்று பத்திரிகையாளர் சந்திப்பிலே நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். நேற்று தபால் மூலம் அனுப்பப்பட்ட அந்த கடிதத்தில் அவங்க குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல எங்களை வந்து நியமிச்சோம், நியமிச்சார் முதல்வர். அன்னைக்கிருந்து விநாயகர் சன்னதி, நவகிரக சன்னதியில் மட்டுமே நாங்கள் பணியாற்ற அனுமதிக்கப்பட்டுள்ளோம். கருவறைக்குள்ள எங்களுக்கு அனுமதி கிடையாது. குமாரவயலூர் முருகன் சன்னதியின் கருவறையில் நுழைந்து பூஜை செய்வதற்கு இன்று வரை நாங்கள் அனுமதிக்கப்படவில்லை. மந்திரங்கள் பூஜை முறைகளை கடைபிடிப்பதில் எவ்வித குறையோ புகாரோ எங்கள் மீது யாரும் கூறியதில்லை. கோயிலுக்கு வருகிற உள்ளூர் வெளியூர் பக்தர்களை பொறுத்தவரை அவங்க வந்து எங்களை சரியாக தான் நடத்துறாங்க. ஆனால் சிவாச்சாரியார் எங்களை அவ்வாறு நடத்துவதில்லை, கருவறைக்குள் அனுமதிப்பதில்லை. சாதி ரீதியாக இவ்வாறு ஒதுக்கப்படுவது எங்களுக்கு பெரும் மனவேதனையை அளித்த போதிலும் நாங்கள் பணிபுரிகிறோம். இந்நிலையில் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெற உள்ள குடமுழுக்கு விழாவில் நாங்கள் முற்றிலுமாக ஒதுக்கப்பட்டு பெரும் மன உளைச்சலுக்கும் அவமதிப்புக்கும் ஆளாகி உள்ளோம். இத்தனை நாள் கருவறைக்குள் நுழைய அனுமதிக்கப்படவில்லை. குடமுழுக்கு விழாவிலோ மொத்தமாகவே ஒதுக்கப்பட்டு விட்டோம். உங்களிடம் முறையிடுவதை தவிர வேறு வழி எதுவும் எங்களுக்கு தெரியவில்லை. இந்த கடிதத்தில் நாங்கள் கூறியது அனைத்தும் உண்மை. நாளை நடைபெற உள்ள குடமுழுக்கு விழாவில் யாகசாலை, கோபுரம் மற்றும் மூல கருவறை உள்ளிட்ட இடங்களை எங்களையும் பயன்படுத்துவதற்கு அவ அவங்கள வேணான்னு இவங்க சொல்ல, எங்களையும் சேர்த்துக்கங்கன்னு சொல்றாங்க. எங்களை சமமாகவும் கண்ணியமாகவும் நடத்துவதற்கு ஆணை பிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்னு சொல்லி முதல்வர், துணை முதல்வர், தலைமைச் செயலாளர், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், இந்து சமய அறநிலைத்துறை செயலாளர் எல்லாருக்கும் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கத்துக்கு ஒரு நகல் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த நகல் அந்த சங்கத்துக்கு நான் சட்ட ஆலோசனைன்ற முறையில் என்கிட்ட இந்த கடிதம் வந்து தான் இன்னைக்கு வந்து இதை வெளியிட்டிருக்கிறோம். அப்ப இன்னைக்கு Vayalur Murugan கோயில் ஜேசி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த அர்ச்சகர்களை அழைத்து பேசியிருக்கிறார். பேசி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்கள் நியமனம் தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு, அதனால உங்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இது இன்னொரு வகையில தீண்டாம உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் வழக்கில் இவர்களுக்கு சாதகமான ஸ்டே கிடைத்து இவர்கள் பணியில் இருக்கிறார்கள். பணியில் இருக்கும்போது அந்த பணியை செய்யறதில்ல நீதிமன்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிருச்சா? H R N C ஏன் இப்படி டபுள் ரோல் பிளே பண்றாங்க அப்படின்றது வந்து தெரியல. இந்த அனைத்து ஜாதி அர்ச்சகர் பிரச்சனையில் ஆரம்பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வந்த நூறாவது நாள் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இருபத்தி நாலு அரசு அர்ச்சகர் பள்ளி மாணவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு இன்னைக்கு வரை எந்த அப்பாயின்மெண்ட்டும் கிடையாதுங்க. ஏன் அப்பாயின்மெண்ட் போடலன்னு சேகர் பாபு அவர்கள்ட்ட தான் கேட்கணும். கேட்டால் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குன்றாங்க. சுப்ரீம் கோர்ட் கேஸு ஸ்டேயை நீக்குவதற்கான நடவடிக்கை என்னன்னா ஒரு நடவடிக்கை செய்யலை. அங்கே உள்ள தமிழக அரசின் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் குமணன் என்பவர் அந்த ஸ்டே நீக்குவதற்கான வேலையை பண்ணாரு. அவரை வந்து தூக்கிட்டாங்க. இப்படிதான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. மொத்தத்தில் வந்து சேகர் பாபு அவர்கள் அனைத்து ஜாதி அர்ச்சகர் பிரச்சனை மட்டுமல்ல, சிதம்பரம் நடராஜர் கோயில் பிரச்சனை மட்டுமல்ல, எந்த பிரச்சனையும் அவங்க வந்து தீர்க்கலை. அதே சமயம் சிவாச்சாரியர்கள் அங்கே வந்து தடுக்கிறாங்க. சிவாச்சாரியாரும் இந்து, இங்கே போய் ஏற்கனவே உள்ள பிரபு ஜெயபாலனும் அரசு அர்ச்சகர்களும் இந்து. இந்து ஏன் இந்த தடுக்கிறாங்க? பாஜக கேக்குதா? இன்னைக்கு திருப்பரங்குன்றம் முருகன் மலை பிரச்சனையை அதை வந்து இல்லாத ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கி H raja வாராரு, எல் முருகன் வாராரு, காடேஸ்வர சுப்பிரமணியம் வாராரு, அர்ஜுன் சம்பத் வாராரு, இவர்கள்லாம் இங்க பேசுறாங்களே. இங்க வந்து இஸ்லாமியர்கள் போய் வந்து எந்த பூஜையும் தடுக்கல. ஆனால் இந்து கோயில் என்று நீங்க சொல்லக்கூடிய தமிழர் கோயிலில், தமிழர் கடவுள் கோயிலில், தமிழர்கள் வழிபாட்டு முறையில் அங்க உள்ள சிவாச்சாரியர்கள் நாலே குடும்பம் தான் இருக்காங்க. அவங்க தலையிட்டு வெளியூர்ல இருந்து ஆட்களை கூட்டு வந்து தமிழர்கள் நீங்க வந்து வரக்கூடாது, நீங்க பூஜை பண்ணக்கூடாது, நீங்க பூஜை பண்ணா தீட்டாயிரும் என்று சொன்னால், குடமுழுக்கு விழாவிலே பங்கேற்கக்கூடாது என்று சொன்னால் இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? இவங்க ஏன் அதை கேட்க மாட்டாங்க? ஒரு இந்து இன்னொரு இந்துவை பூஜை செய்ய விடாம வந்து தடுக்கிறாரு அப்படின்னா H raja போய் கேட்கணும்ல, இந்துக்களுக்குள்ள எதுக்குப்பா பிரச்சனை? எல்முருகன் நேற்று இங்க வந்தார்ல, அங்க போய் கேட்க வேண்டியதானே? இன்னொரு இந்து வந்து இன்னொரு இந்து அங்க வெட்டுறான், புல்லட் ஓட்டி போனதுக்கு ஒரு இந்து இன்னொரு இந்துவை வெட்டுறான். எல்முருகன் இங்க வந்தவர் ஜிஹெச்ல போய் கேட்க வேண்டியதானே? அங்க வெட்டின ஆளுகள்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே? இந்து புல்லட் ஓட்டுனா இந்து எதுக்குப்பா வெட்டுறீங்க, இந்துக்கள் ஒற்றுமையா இருக்குன்னு பேச வேண்டியதானே? ஏன் பேச மாட்டாங்க? இப்ப BJP ஆர்எஸ்எஸ் உண்மையான பக்திக்கோ தமிழர்களின் வழிபாட்டு முறைக்கு அவங்க ஆதரவா இல்லை, தமிழுக்கு ஆதரவாக இல்லைன்றதான் இன்னைக்கு மும்மொழி பிரச்சனை வந்து ஓடிட்டு இருக்கு. அதுலேயும் சமஸ்கிருதத்துக்கு முன்னிலை கொடுக்குறாங்க, ஹிந்திக்கு முன்னிலை கொடுக்குறாங்க, தமிழை புறக்கணிக்கிறார்கள். அதே போல கோயிலையும் தமிழ் வந்து புறக்கணிக்கப்படுகிறது. நீதிமன்ற உத்தரவு இருந்தும் சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள் உள்ளிட்ட ஏற்கனவே உள்ள அர்ச்சகர்கள் எல்லாம் அதை புறக்கணிக்கிறாங்க. இந்து சமய அறநிலைத்துறையும் தமிழ்நாடு அரசும் சேர்ந்து அதை புறக்கணிப்பதுதான் மிகவும் வேதனையாக இருக்கிறது. இன்னைக்கு அந்த அர்ச்சகர்கள் வந்து இன்னைக்கு வேதனையோட அந்த கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த கடிதத்துக்கு ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் பதில் சொல்லணுமா இல்லையா? ஆனா அவர் பாட்டுக்கு இருக்காரு, இதுவரை எதுவுமே சொல்ல மாட்டார். எந்த இடத்துக்கு போனாலும் இதான் பிரச்சனை. யாக சாலைக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க? நீ வந்தா தீண்டாமை, சூத்திர பஞ்சமனுக்கு அந்த உரிமை கிடையாது. அப்ப வெளிப்படையாக தீண்டாமையை பாராட்டுகிறார்கள். ஆர்டிகல் செவன்டீன்ல தீண்டாமை ஒழிக்கப்பட்டவர்னு சொன்ன பிறகு இவங்க இப்படி செஞ்சா என்ன அர்த்தம்? எங்க கேள்வி என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சட்டம் வந்துருச்சு, பரம்பரை வழி அர்ச்சகர் முறை ஒழிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி. ஐம்பது வருஷமா பெரியார் அண்ணா இறந்து இன்னும் ஐம்பது வருஷமா அர்ச்சகர் நியமனத்துக்கே போராட வேண்டியிருக்கு. அங்க நியமனம் பண்ணி போனா அங்க பூஜை பண்ண விட மாட்டாங்க. வெளியில விநாயகர் கோயில போய் பூஜை பண்ணு, அதெல்லாம் சூத்திரசாமி, வெளியில போய் பூஜை பண்ணிக்க, இங்க உள்ள வந்து நீ பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. இது நாலு வருஷமா இருக்கு. ஹெச்ஆர்என்சி ஒரு நடவடிக்கை எடுக்கல. சேகர் பாபு என்ன செய்யறாரு? அடுத்து குடமுழுக்கு விழா எல்லாத்துலயும் தமிழையும் ஒதுக்குறாங்க, தமிழர்களையும் ஒதுக்குறாங்க. எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. யார்கிட்ட போய் சொல்றது? அதான் முதல்வரிடம் வந்து அந்த மாணவர்கள் இன்னைக்கு முறையிட்டு இருக்கிறாங்க. முதல்வர் நேரடியாக தலையிட்டு நாளை நடைபெற உள்ள vayalur murugan கோயில் குடமுழுக்கு விழாவில் அரசு அர்ச்சகர்களை வந்து சாதி வேறுபாடு பார்க்காமல் எல்லா அர்ச்சகர்களையும் பங்கேற்க செய்ய வேண்டும். அதுதான் வந்து கோயில்களில் சமத்துவத்தை நிலைநாட்டுவது. எல்லா இடத்துலையும் சேகர் பாபு சொல்றாரு, நாங்கள் அனைத்து ஜாதி திட்டத்தை அமுல்படுத்துவோம் அப்படின்னு. ஆனா கோயிலுக்குள்ளே இப்ப வேறுபாடு இருக்கு. அதுக்கு அவரை எந்த பதில் சொல்லாம எந்த நடவடிக்கை எடுக்காம போறாரு. இது மட்டும் இல்ல, வரிசையா சேகர் பாபு அவர்கள் மீது பல்வேறு பிரச்சனைகளை வந்து சொல்ல முடியும். சிதம்பரம் நடராஜர் கோயில் பிரச்சனை, அது வந்து ஆட்சிக்கு வந்த உடனே போய் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னாரு. இன்னைக்கு வரையும் ஒன்றும் காணோம். கோயிலுக்குள்ளே கிரிக்கெட் விளையாண்டாங்க, பக்தர்களை தாக்குறாங்க, தமிழை வந்து அங்கே பூஜை செய்ய விட மாட்டாங்க. எதுக்குமே எந்த நடவடிக்கை வந்து கிடையாது. இது இந்து சமய அறநிலைத்துறையா காவி நலத்துறையா அப்படின்ற சந்தேகம் வந்து இருக்கிறது. சிவாச்சாரியால் பட்டாச்சாரியார்கள் என்று பரம்பரை அர்ச்சகர்களை இன்னும் நியமிச்சுக்கிட்டு அவர்கள் எல்லாம் இன்னும் கோல கோல வச்சுக்கிறார்கள். தமிழ்நா தமிழ் தமிழ்நாட்டு மக்களின் தமிழ்நாட்டு மன்னர்கள் நிதியில் கட்டப்பட்ட கோயில்கள் இருக்கிற நபர்கள் வந்து அங்கேயே தீண்டாமையை கடைபிடிக்கிறாங்க. தமிழர்களையும் தமிழையும் உள்ளே அனுமதிக்க மறுக்கிறார்கள். இதற்கு எதிராக ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி உருவானால் தான் இந்த பிரச்சனை தீரும். இன்றைய தினம் ஒரு பக்தர் சென்று, ஒரு பெண் பக்தர் vayalur murugan கோயிலில் போய் போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க, பதாகை வச்சு. இங்கே வந்து தமிழ் அர்ச்சகர்களை நீங்கள் வந்து அனுமதிக்கணும் குடமுழுக்கு விழாவில்னு சொல்லி அவரோட கூப்பிட்டு வந்து ஜேசி வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கோர்ட் கேஸ் இருக்குன்னு சொல்லி திசை திருப்புறாங்க. இந்த திசை திருப்புற வேலையை ஹெச்ஆர்என்சி வந்து செய்யக்கூடாது. ஹெச்ஆர்என்சியில் நடைபெற பல்வேறு குளறுபடிகளுக்கு வந்து அமைச்சர் சேகர் பாபுவும் ஹெச்ஆர்என்சி செயலர் சந்திரமோகன் தான் பொறுப்பு. பல விஷயமா நாங்கள் இது தடவை முதல்வரிடம் முறையிட்டோம், பல்வேறு பிரஸ் மீட்லையும் சொல்லியாச்சு. இங்கு மட்டும் இல்லை, திருச்சி vayalur murugan கோயில் மட்டும் இல்லை, இன்னும் இருபத்தி நாலு அர்ச்சகர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் பிரச்சனை, எங்கேயுமே கருவறைக்குள் வந்து போக முடியல. அப்ப பேருக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு அந்த மாணவர்களை தனியா விட்டா அர்ச்சகர்கள் அவங்க இருபது முப்பது பேர் இருக்காங்க, ஐம்பது நூறு பேர் இருக்காங்க. இவங்க ஒரு ஆள் ரெண்டு ரெண்டு பேர் நான் பிராமின் போறாங்க. அவர்களை மிக இழிவாக கேவலமாக நடத்துகிறார்கள். அதை சரி செய்வதற்கு ஹெச்ஆர்என்சி எதுவுமே செய்யல. வயலூரில் நடந்திருப்பது முழுக்க முழுக்க அரசியல் சட்டவிரோத நடவடிக்கை, சமத்துவத்துக்கு எதிரான நடவடிக்கை, தமிழக அரசின் அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டத்துக்கு எதிரான நடவடிக்கை. எனவே த- தமிழக முதல்வர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு நாளைய தினம் நடைபெற உள்ள அந்த குடமுழுக்கு விழாவில் தமிழ் அர்ச்சகர்களை பங்கேற்க செய்வதற்கும் தமிழை குடமுழுக்கிலே பாடுவதற்கும் தமிழ் பாடுவதற்கும் உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கோருகிறோம்.
கேஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபேவரா இருந்தது அப்படின்னா அது என்ன கேஸ், என்ன டைரக்ஷன் அதுல கொடுத்தது?
இல்லை, அதாவது இவங்க ரெண்டு பேரும் அர்ச்சகரானதை எதிர்த்து வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கில் வந்து இவங்க அர்ச்சகர் நியமனத்தை ரத்து பண்ணாங்க. அதற்கு எதிராக மேல்முறையீடு சென்று மேல்முறையீட்டில் ஸ்டே இருக்குது. அப்படின்னா இன்னைக்கு இவங்க அர்ச்சகராக தொடர்வதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்றதான் அந்த ஸ்டேயோட அர்த்தம். ஆனால் அதை காரணம் காட்டி ஹெச்ஆர்என்சி இப்படி சொல்றது அப்படின்றது எந்த வகையிலும் பொருத்த முடியாது வந்து கிடையாது. அது ஒரு திசை திருப்பு நடவடிக்கை.